அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to M B vlogs. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எக் கேரமல் புட்டிங் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரமல் புட்டிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கேரமல் ரெடி பண்ணிக்கிடலாம். அதுக்கு நான் அந்த மாதிரி அரை டம்ளர் சுகர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு த்ரீ டீஸ்பூன் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் எதுவுமே கிளறி விட வேணாம், அதுவே ஃபுல்லாக கரைஞ்சோன்னே நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். இடையில இடையில இந்த மாதிரி கட்டியாக ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ரௌனில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப டார்க் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய புட்டிங்கே ஸ்பாயில் ஆயிரும். அதனால கரெக்டான பதத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் புட்டிங் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணி நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேரமெல்லை அதில் ஆட் பண்ணி இப்படி ஃபுல்லாக ரோல் பண்ணி விட்டுக்கிடலாம். நல்லா ரோல் பண்ணதும் ஆற வச்சிடலாம். இப்போ புட்டிங்க்கான தேவையான பொருட்களை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆறு ப்ரெட் எடுத்திருக்கேன். அந்த ப்ரெட்டை அந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்லைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃபுல் ப்ரெட்டை இந்த மாதிரி கட் பண்ணோன்னா ஒரு மிக்ஸி ஜாருக்கு அதை ஃபுல்லாக மாற்றிக்கிடலாம். இப்போ நல்லா காய்ச்சி ஆற வச்சு கெட்டியான பால் ஒரு டம்ளர் நான் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு அரை டம்ளர் சுகரை ஆட் பண்ணிக்கிடுதேன். இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட கண்டென்ஸ் மில்க் இருந்தால் நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்கும். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கிடலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இதை ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம ஆற வச்சிருந்த கேரமெல்ல இந்த மாதிரி அரைச்சி வச்சதை ஒரு இருத்தியை வச்சு ஃபுல்லாக இருத்து அதில் ஊற்றிக்கிடலாம். நம்ம எதுக்கு இருத்தியை வச்சு ஊற்றுதோம்னா அந்த ஏலக்காவுடைய துகள் எல்லாமே இதில் வரும். இது நம்ம இருத்தி மூலமாக இருக்கும்போது அது ஃபுல்லாக நம்மளுக்கு அதில் ஆட் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா இருத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு இட்லி கொப்பரையில் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த புட்டிங்க மாதிரி இந்த மாதிரி வச்சு ஒரு மூடி போட்டு மூடி இப்போ இட்லி கொப்பரையை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, தண்ணி ஃபுல்லாக வத்திரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிடுச்சு ரெடி ஆகுறதுக்கு. இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஒட்டாமல் வரும். அப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம அதை சுத்துக்கு கத்தியை வச்சு இப்படி எடுத்து விட்டுட்டு நம்ம அதை ஒரு பிளேட்டில் வச்சு எடுத்தோம்னா சூப்பராகவே வந்துருச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சூப்பராகவே இருந்தது. நானே எதிர்பார்க்கல அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சாஃப்டாக இருந்தது. உங்களுக்கு கட் பண்ணும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.